கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மனமகிழ்ச்சியான நாளை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். நாம் எல்லாரும் சேர்ந்து ராஜாதி ராஜாவை துதித்து மகிமைப்படுத்தி இந்த நாளிலே தேவன் நம்மோடு கூட என்ன வார்த்தையை கொண்டு பேசுகிறார் என்பதை கேட்கப் போகிறோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு பாடலை பாடப் போகிறோம். துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கு, துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கு, துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கே, துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கு. தூதர்களே துதியுங்கள், தூத சேனையே துதியுங்கள். சொல்லுங்க, தூதர்களே துதியுங்கள், தூத சேனையே துதியுங்கள், சூரிய சந்திரரை துதியுங்கள், பிரகாச நட்சத்திரமே துதியுங்கள், சூரிய சந்திரனை துதியுங்கள், பிரகாச நட்சத்திரமே துதியுங்கள், திகன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கு. சேர்ந்து சொல்வோமா? துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கே, துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கு, துதி கன மகிமை எல்லாம் இயேசு ராஜாவுக்கு. அவர் அதிசயமானவரே. சொல்லுங்க, அவர் அதிசயமானவரே. விண் சூரிய சந்திர நட்சத்திரங்கள் அவர் அதிசயமானவரே. சொல்லுங்க, அற்புத வைத்தியரே. அவர் அற்புத வைத்தியர், அற்புத வைத்தியரே. நம்முடைய ஆமா, நம்மை சுகமாக்குகிற தேவன். தழும்புகளால் சுகமாக்கினாரே, அவர் அற்புத வைத்தியரே. மறுபடியும் சேர்ந்த ஆண்டவரை பார்த்து, தழும்புகளால் சுகமாக்கினாரே, அவர் அற்புத வைத்தியரே, அற்புதமானவரே. இயேசு அற்புதமானவர், அற்புதமானவரே. அவர் சிங்கத்தின் வாயை கட்டினாரே, அவர் அற்புதமானவரே. அவர் சிங்கத்தின் வாயை கட்டினாரே, அவர் அற்புதமானவரே.
அவர் அற்புதமானவர் தேவ பிள்ளைகளே. அவர் சிங்கத்தின் வாயை கட்டின தேவன். ஆமேன். சோ நோய்களை எல்லாம் சுகமாக்குகிற தேவன். அவர் அற்புத வைத்தியராக இருக்கிறார். இந்த நாளிலே அவரை துதிக்கும் போதே அவருடைய மகிமை நம்மளை மூடட்டும். உங்க பிரச்சனை எங்களை மூடட்டும். தேவனுடைய வல்லமை எங்களை மூடட்டும். ஹல்லேலூயா. உம்முடைய மகிமை எங்கள் எல்லாரையும் சூழ்ந்து கொள்வதாக. உங்க வல்லமை எல்லாரையும் சூழ்ந்து கொள்வதாக. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரையிலும் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவனுடைய வல்லமை, தேவனுடைய மகிமை சூழ்ந்து கொள்வதாக. ஆமென். தடைகள் எல்லாம் உடையட்டு இயேசுவின் நாமத்தினால. ஹல்லேலூயா. ஜெயம் உண்டு எங்களுக்கு, எங்களுக்கு வெற்றி உண்டு, எங்களுக்கு விடுதலை உண்டு, எங்களுக்கு சந்தோஷம் உண்டு. எங்கள் மேல தேவனுடைய ஆமென் ஆளுகை உண்டாவதாக ராஜா. உம்மை துதிக்கிறோம் தகப்பனே, துதிக்கிறோம் தகப்பனே. அல்லேலூயா. ஓ, இந்த நல்ல நாளுக்காய் ஸ்தோத்திரங்களையும் துதிகளை ஏறெடுக்கிறோம். ஆவியானவருடைய பலன் எல்லாருக்குள்ளையும் கடந்து வரட்டும் என்று ஜெபிக்கிறேன். Praise the Lord, praise the Lord. Hallelujah. உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை உயர்த்துகிறோம், உம்மை போற்றுகிறோம். இந்த நாள் முழுவதும் எங்களுடைய இருதயம் துதியினாலே நிரம்பி இருக்கட்டும் ஆண்டவரே, ஸ்தோத்திரத்தினாலே நிரம்பி இருக்கட்டும். எங்க நாவுல புதிய பாடல்களை தந்து ஆண்டவரே உங்க நாமத்தை துதிக்க செய்வீராக. அப்படியே செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே உங்களை மறுபடியுமாய் நான் வாழ்த்துகிறேன். ஒரு வேத வசனத்தை வாசிக்கப் போகிறோம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி எட்டு அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை நாம் வாசித்து இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை தியானிக்கப் போகிறோம். வேதம் அங்கே இப்படியாக சொல்லுகிறது: அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள், அவருடைய நாமம் மாத்திரம் உயர்ந்தது, அவருடைய மகிமை பூமிக்கும் வானத்துக்கும் மேலானது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல நம்ம வாசித்து கேட்ட இந்த வேத வசனம் ரொம்ப முக்கியமான ஒரு வேத வசனம். என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க. அவர் அவர்கள் கர்த்தரின் நாமத்தை துதிக்க கடவர்கள். யார் கர்த்தருடைய நாமத்தை துதிக்க வேண்டுமா? அந்த சங்கீதம் முழுவதும் படிச்சு பாருங்க. தூதர்கள் கர்த்தரை துதிக்கணும். ஆமென். தூதர்களுடைய சேனைகள் கர்த்தரை துதிக்கணும். சூரியனும் சந்திரனும் கர்த்தருடைய நாமத்தை துதிக்கணும் துதிக்கணும். வானாதி வானங்கள் கர்த்தரை துதிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாலிபர்கள் துதிக்கணும், கன்னிகைகள் துதிக்கணும், ராஜாக்கள், பிரபுக்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், பூமியில் உள்ள அத்தனை பிரபுக்களும் கர்த்தரை துதிக்கணும். இது ஆண்டவருடைய விருப்பமாக இருக்கிறது. உலகத்திலே பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறாங்க. உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் என்று சொல்லி மனிதர்கள் இன்றைக்கு பிரித்து வச்சிருக்கிறாங்க. எல்லா தரத்தில் உள்ள மக்களும், எல்லா நிலையில் இருக்கிற மக்களும், வானாதி வானங்களும் கர்த்தரை துதிக்கணுங்கிறது தேவனுடைய ஆசையாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா, மனுஷர்களை தவிர மற்ற எல்லா ஜீவன்களும் தேவனுடைய எல்லா படைப்புகளும் ஆண்டவரை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் அவரை துதித்து கொண்டிருக்கிறது. அதிகாலையில் பாருங்க, பறவைகளெல்லாம் காலையிலே எழும்பி அவைகள் நல்ல ஆண்டவரை துதிச்சு நேரம் விடிந்த பிறகு அவர் அவைகள் தங்களுடைய ஆகாரத்துக்காக இரை தேடி போகிறது. மாலையில் பாருங்க, எல்லாம் திருப்பி வந்து அந்த தன்னுடைய கூடாரத்தில் அமர்ந்து கொண்டு ஆண்டவரை துதிச்சு அப்புறம் அவைகளெல்லாம் தூங்குகின்றன. பறவைகள், மிருகங்கள், ஜீவன்கள் எல்லாமே தேவாதி தேவனை புகழுகிறது. ஆனால் மனிதர்கள் மாத்திரம் என்ன செய்யறதில்ல, துதிக்கிறத மறந்துடுறாங்க. படைச்ச தெய்வத்தை மறந்து விடுகிறார்கள். ஆகாரம் கொடுத்தவரை மறந்து விடுகிறார்கள். ஆயுசு நாட்களை கொடுத்தவர்கள் கொடுத்தவரை மறந்து விடுகிறார்கள். சந்தோஷம் கொடுத்தவரை மறந்து விடுகிறார்கள். பாதுகாக்கிற தேவனை மறந்து விடுகிறார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த நாளிலே நீங்க காலையில் எழும்பி ஆண்டவரை துதிச்சிங்களா? யோசித்து பாருங்க. துதிக்கலைன்னா இப்போதே முழங்கால் படியிடுங்க. இப்பொழுது எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு நிமிடம் கண்ணை மூடி, ஆண்டவரே எனக்கு செய்த நன்மை, எனக்கு ஆயுசு நாட்களை ஒரு நாளை கூட கூட்டி கொடுத்துருக்குறீங்க, என்ன அருமையாக பாதுகாத்திருக்கிறீங்க, என்ன பத்திரமா வழி நடத்தி இருக்கிறீங்க, உமக்கு நன்றி ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம ஆண்டவரை துதிக்கணும், அவருடைய நாமத்தை துதிக்கணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய நாமம் மட்டும்தான் அந்த உலகத்தில் துதிப்பதற்கென்று உயர்த்தப்பட்டிருக்கிற நாமம். அவரை உற்சாகமாக துதிங்க, சோர்ந்து போகாமல் துதிங்க, சந்தோஷமாக துதிங்க, எப்பொழுதும் துதிங்க, தாழ்விலும் உயர்விலும் எல்லாவற்றிலும் துதிங்க. அவரை துதிக்கும் போது அவர் சந்தோஷப்படுவார். துதிக்கிற ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. எனவே இந்த நாட்களிலே நாம் எல்லாரும் அவருடைய நாமத்தை ஒன்று கூடி துதிப்போம், ஸ்தோத்திரம் பண்ணுவோம். துதியின் அபிஷேகம் நம்ம மேலே உண்டாகட்டும். இந்த நாளில் ஒரு துதிக்கிற நாளாக தீர்மானித்து இந்த நாள் முழுவதும் எல்லாத்துக்கும் ஆண்டவரை துதிச்சு பாருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். நல்ல பிதாவே, இந்த நாள் ஒரு துதியின் நாளாக எங்கள் வாழ்க்கையில் அமையட்டும். எல்லாவற்றுக்காகவும் துதிக்கிற ஒரு இருதயத்தை கொடுங்க. எப்பொழுதும் துதிக்கிறவர்களாய் மாற்றுங்க. எங்கள் வாழ்க்கையில துதி குறைந்து போய்விடக்கூடாது. தேவாதி தேவனை புகழவும் தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கவும் அந்த மகா பெரிய பாக்கியத்தை கர்த்தர் இந்த நாட்கள் எங்களுக்கு தந்தருளுவீராக என்று ஜெபிக்கிறோம். நீங்க அப்படி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.